Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு கேப்ப ரொட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இது காலை டிஃபனுக்கு எடுத்துக்கலாம். இந்த உலக்கால முக்கால் டம்ளர் வச்சுருக்கேன் கேப்ப மாவு. இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பாதி கேரட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி தூளுப்பு, கால் ஸ்பூன் தனி மிளகாப்பொடி, கொஞ்சமாக முருங்கைக்கீரை வச்சுருந்தேன், கொஞ்சம் வீணாயிடுச்சு. இருந்தால் நீங்கள் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். தேங்காய் பூ ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ இந்த மாவில் போட்டு பிசறிக்கலாம். ரொட்டி இதுக்கு ஒன்றும் சு தொட்டுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சாஸ் வேணால் தொட்டுக்கலாம்.
இல்லை, இதே போல் மாவு வந்து வேறு
இது நீங்கள் மா இது பச்சரிசி மாவுலேயும் இது மாதிரி பண்ணலாம். இது கம்பு மாவு ஏதாவது இருந்தால் அந்த மாதிரி ம் அதுவும் போட்டுக்கலாம்.
சோள மாவு, கம்பு மாவு எல்லாத்துலேயுமே பண்ணலாம்.
எல்லாத்துலேயும் இதை எல்லாத்தையும் இப்படி பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு தண்ணி கொஞ்சம் தெளித்து அடை மாதிரி கெட்டியாக பிணைஞ்சு வாழை இலை இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம்.
இல்லைன்னா கல்லிலே வச்சுக்கலாம்.
இல்லைன்னா க கல்லில் வச்சு தட்டினா கை சுடும். ஒரு பேப்பரில் எண்ணெயை தடவிக்கிட்டு எடுத்து போடலாம்.
பால் பேப்பர் தடவிக்கிட்டா
ம் அது நல்லாயிருக்கும். கெட்டியாக பிணைஞ்சிக்கோங்க, அப்போ தான் தட்டை வரும் ஈஸியாக. இப்படி உருட்டிக்கிட்டு எல்லா இடமும்
நல்லா பேசுங்க.
போதும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் எடுக்க வராது கையில். ம் பிசைஞ்சிட்டேன். ம் கல்லை காய வச்சே ரொம்ப காஞ்சிருச்சு. இப்போ மூட்டிக்கலாம். சுடுது தடவிக்குவோம். கடலெண்ணெய் வாழை இலை இல்லை இருந்தால் அதை தடவிக்கலாம்.
பாலில் இல்லை,
நீங்கள் இப்படி கொஞ்சம் பெருசாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு இப்படி உள்ளங்கையை வச்சு இப்படி தட்டிடணும். அழகாக அப்படி தட்டிக்கலாம். இந்த கல்லே வச்சு தட்டு வேணாலும் தட்டலாம். அது கொஞ்சம் சூடு பொறுக்காது கையை. ரொம்ப நைஸாக இருந்தாலும் எடுக்க வராது. இந்த மாற்றிட்டு இப்படி போட்டுருங்க. இப்போ இப்படி தட்டிக்கலாம், ஏன்னா எடுக்க வராது ரொம்ப நைஸாகிடுச்சுன்னா. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
ஸ்லோ ஃப்ளேமில்.
கொஞ்சம் மீடியத்தில் வச்சுருக்கேன். திரும்ப அடுத்ததுக்கும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி வரேன் இருக்கட்டும்.
மூணு நாலு மூணு தான். இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு அப்படி இப்போ கையில் அப்படி எடுத்துக்கலாம். என்ன தடவைன்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. வேகட்டும், வேக விட்டு எடுத்துக்கலாம்.
அதுதான்.
இலைன்னா ஈஸியாக அதிலே போட்டு திருப்பிக்கலாம். அது பை கொஞ்சம் ஒட்டிக்கும் சூட்டுக்கு இலையின்னு. திருப்பி போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். ஸ்லோ ஃப்ளேமில் வேகட்டும். அந்த இதெல்லாம் முருங்கை இலையெல்லாம் வேகணும்ல, வெங்காயம் கேரட்லாம் வேகட்டும். போட்டேன் நான் அதில் போட்டேன். வேகட்டும், எடுத்துக்கோலாம் வெடிக்குது, கொஞ்சம் வேகட்டும். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ திரும்ப போட்டிருக்கேன். இது நாலு இது வருது, கொஞ்சம் வேகட்டும். கேப்ப ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சாஸும் பருப்பு பொடியும் வச்சுருக்கேன். நீங்கள் சும்மாவும் சாப்பிட்லாம், இதையும் தொட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். Thank you. அதில்.